Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, buymoteonline app shopping, Buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். சொர்க்கத்தை பார்க்க இந்த ஐந்தை மட்டும் கேளுங்கள். சொர்க்கத்தில் வாழ வேண்டுமா என்றால் இந்த ஐந்தை மட்டும் கேளுங்கள். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. உனக்கு பணம் வேண்டுமா? பணத்தை நீ தேடிக்கொண்டே இரு, பணம் உன்னை தேடி வரும். உனக்கு வேலை வேண்டுமா? நீ வேலை தேடிக்கொண்டே இரு, உன்னை தேடி வேலை வரும். நான் திருவண்ணாமலையில் வந்து இறங்குறேன். பர்ஸை பார்க்குறேன், பர்ஸை காணோம். சொந்தக்காரங்க கேட்குறாங்க, இப்போ என்னங்க இருக்குது பர்ஸில்? என்ன தான் இருக்குது? 30 ரூபா. பர்ஸு விலை 3 லட்ச ரூபா. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் மதிப்பு தெரியணும். வேல்யூ தெரிஞ்சதுனா தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். நீங்கள் ரெண்டு விஷயத்தில் உண்மையாக இருக்கணும். ஒன்று மெடிக்கல், இன்னொன்று லீகல். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். எந்த குற்றத்தையும் சட்டத்துக்கு மீறி எதையுமே செய்யக்கூடாது. சட்டங்கிறது ஆண்டவனோட சட்டம். அடுத்தவனை கெடுக்க எது, அடுத்தவனை பற்றியே தவறாகவே நினைக்கவே கூடாது. அதுதான். தவறு செய்தால் என்ன நடக்கும் தெரியுமா? என் பிள்ளையோ தம்பியோ அண்ணனோ யாரோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க வந்து சரின்னா நாம் மன்னிச்சிடுவோம், சரிப்பா இனிமேல் இது மாதிரி பண்ணாதேன்ட்டு. ஆனால் ஆண்டவன் கோர்ட்டில் தப்பு பண்ணவனுக்கு தண்டனை உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் நாம் தப்பே பண்ணக்கூடாது. நம்ம எதுக்கு வந்தோம், எதுக்காக வாழறோம் அப்படின்னு அருமையாக வாழ்ந்துட்டு போகணும். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம வந்த வேலையை நம்ம பார்த்தோம்னா கடவுள் நமக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பார். நீ எதை செய்தாலும் அது திரும்பி வரும். நல்லது செய்தால் நல்லது, தீமை செய்தால் தீமை. அடுத்த விதி. உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே அதுவாக நடக்காது, நாமே தான் நடத்தி காட்ட வேண்டும். சிலவற்றை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்க்கை நிலைக்கும். நான் மதிக்க மாட்டேன், அடங்க மாட்டேன், அன்பு செலுத்த மாட்டேன் அப்படின்னா உனக்கும் எல்லாமே மாட்டேன் மாட்டேன்னு தான் வரும். நாம் மாறும்பொழுது நம்மை சுற்றி நம் வாழ்க்கை மாறும். இது மிராக்கல். இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டவன் தான் இன்றைக்கி உயர்ந்த சொர்க்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்குது. நாம் மாறினால் நம்மை சுற்றியுள்ள எல்லாம் மாறும். நேற்று, இன்று, நாளை இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த ஐந்து விஷயங்களை பயன்படுத்துபவர்கள் வாழ்க்கையில் சில மாற்றம், சில உயர்வு அனைத்தையும் அடைந்திருக்கிறார்கள். இன்று நாம் பெரியவர்களை பார்க்கிறோம், சிறியவர்களை பார்க்கிறோம், பெண்களை பார்க்கிறோம், குழந்தைகளை பார்க்கிறோம். இன்றைக்கி அத்தனையும் மாறுது, ஜெனரேஷனே மாறுது.
காலேஜ் படிக்கும்போது தேர்ட் இயர் பசங்க கூட ஃபஸ்ட் இயர் பசங்க பேசணும் ரொம்ப ஏக்கமாக இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தேர்ட் இயர் படிக்கிறவங்க ஃபஸ்ட் இயர் அவங்களாண்ட பேசணும், பழகணும் அப்படின்னு மாறி இருக்குது. அனைத்துமே மாற்றங்கள் மாறாதது. சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமென்றால் இந்த விதிகளை பயன்படுத்துவோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.